டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு தக்க பதிலடியை இந்தியா கொடுத்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு சரியான நீதியை பிரதமர் மோடி வழங்குகிறார். கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கூறிய கருத்து பொருத்தமான ஒன்றாகும். நம் நாட்டு மக்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு சரியான பதிலடி ராணுவத்தின் மூலம் வழங்கப்பட்டது. தேசப்பற்று மிக்க தலைமையை பிரதமர் மோடி அரசு பெற்றுள்ளது. நம் நாட்டில் மரணம் அடைந்த ஒருவருக்கு 16ஆம் நாள் துக்க காரியம் செய்வார்கள். தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகளுக்கு காரணமான தீவிரவாதிகள் மீது சரியாக 16ஆம் நாள் மரண தீர்ப்பை பிரதமர் மோடி அவர்கள் வழங்கியுள்ளதை புதுச்சேரி அதிமுக நினைவு கூர்கிறது. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மதிமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி என்பது மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபட்ட கருத்துக்களை கொண்ட ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாகும். இந்தியா கூட்டணிக்கு தலைமையேற்று தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் மீது அவநம்பிக்கை கொண்டு சிறு சிறு பிரச்சனைகளுக்கு கூட நீதிமன்றத்தை நாடி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். ஆனால் புதுச்சேரியில் அதே கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள் நேற்றைய தினம் துணைநிலை ஆளுநர் அவர்கள் மீது மரியாதையும் மதிப்பும் வைத்து இந்த அரசு மீது பொறுப்பற்ற முறையில் மலிவு உடல்வதற்காக ஒரு குற்றச்சாட்டு மனுவை அளித்துள்ளனர். பிஜேபியால் நியமிக்கப்பட்ட நம்முடைய மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் நேர்மையான ஒரு வெளிப்படையான ஒரு நல்ல நிர்வாகத்தை நடத்துகிறார் என்ற எண்ணத்தில் இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் அவர்கள் செயல்பாட்டுக்கு மதிப்பளித்து தமிழக முதலமைச்சருடைய செயல்பாட்டுக்கு நேர்மாறாக இவரை மதிப்பளித்து சென்றது வந்து ஒரு நல்லதுதான். அது அந்த ஆளுங்க நல்ல ஆளுங்க தான். இப்ப இந்த புதுச்சேரி மாநிலத்துல இந்தியா முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சிகளில் உள்ள சில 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 வந்து தொழிற்சங்கங்கள் 20ஆம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சுக்கிறாங்க. தேசிய அளவுல, நாடு தழுவிய அளவுல வேலை நிறுத்த போராட்டம். இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய தமிழகத்திலும் இந்த கூட்டணி கட்சிகளுடைய தொழிற்சங்க தலைவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சுக்கிறார். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த தொழிற்சங்கத்தை சேர்ந்த அந்த இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி புதுச்சேரி மக்களுக்கு தொல்லை கொடுக்கின்ற விதத்தில் அந்த வேலை நிறுத்தத்தை பந்து போராட்டம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறது வந்து இது ஒரு சந்தர்ப்பவாத அறிவிப்பாகும். இன்றைய தினம் வந்து நம்ம நாடு வந்து ஒரு போர்க்களத்துல நின்று கொண்டிருக்கின்றது.
இந்த போர்க்காலத்துல நின்று கொண்டிருக்கின்ற நாட்டிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் மத்திய அரசுக்கு ஆதரவளித்துக் கொண்டு, பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட மத்திய அரசுக்கு ஆதரவளித்துக் கொண்டு மத்திய அரசினுடைய செயல்பாட்டை வரவேற்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சட்டம், அதாவது உள்நாட்டுல ஒரு, அதாவது நம்ம உள் மாநிலத்துல சட்டம் ஒழுங்குக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய இந்த பந்து போராட்டம் அவசியமானதா? மேலும் இது வந்து கோடை காலம், இது சிறிய பெரிய வர்த்தக வியாபார நிறுவனங்கள், கடைகள், நடைபாதை கடைகள், இவங்கெல்லாம் வந்து தினசரி வியாபாரத்துக்கே வந்து மிகவும் சிரமப்பட்டுகிறார்கள். இந்த சூழ்நிலையில யார் வந்தாலும் வரனாலும் அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சட்டம்
இதுவே லேட்டு. இதுவே லேட்டுண்ணே நீங்க.
பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு தக்க பதிலடி.